அனைவருக்கும் அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கதை நேரத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி நண்பர்களே. இன்றைக்கு george orwell அவர்கள் எழுதின animal farm இதனுடைய 4வது அத்தியாயத்தை பார்க்க போகின்றோம். கோடைக்காலம் வரும்பொழுது இந்த animal farm, அதாவது மேனர் ஃபார்மாக இருந்து இன்றைக்கு விலங்கு பண்ணையாயிருக்கு இல்லையா, இங்கே நடந்த விஷயங்கள்லாம் அப்படியே அக்கம் பக்கத்தில் எல்லாம் பரவிடுச்சுங்க. போதா குறைக்கு இந்த ஸ்னோபால் நெப்போலியன் அந்த பன்றியின் தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க வேற என்ன பண்ணுறாங்க, அந்த அனிமல் ஃபார்மில் இருந்த புறாக்களை எல்லாம் அப்படி டைரக்ஷன்ஸ் கொடுத்து அனுப்புகிறாங்க. என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் அப்படின்னா, அக்கம் பக்கத்தில் இருக்க பண்ணைகள் எல்லாத்துக்கும் போயிட்டு இங்கே நடந்த அந்த புரட்சியை பற்றி சொல்லணும். நம்மளை அந்த சுரண்டி கொழுத்து கொண்டிருக்கின்ற மனுஷன் அவங்களை எல்லாம் அடித்து துரத்திட்டு விலங்குகள் புரட்சி பண்ணி இன்னைக்கு அந்த மேனர் ஃபார்மை அனிமல் ஃபார்மாக மாற்றி நம்மளை நாமே மேனேஜ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்ற புரட்சி பற்றின விஷயங்களை மற்ற விலங்குகளுக்கு சொல்லணும். கூடவே அந்த பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற சாங் இருக்கு இல்லையா, இதை வந்து எல்லா விலங்குகள் மத்தியிலையும் பரப்பணும் அப்படின்னு. அதே மாதிரி அந்த புறாக்களும் அக்கம் பக்கத்தில் இருக்க பண்ணையில் போயிட்டு இங்கே நடந்த புரட்சியை பற்றிலாம் சொல்லிட்டு வராங்க. அந்த பாட்டையும் கற்றுக் கொடுத்துட்டு வராங்க. இதில் அந்த மிஸ்டர் ஜோன்ஸ், அந்த பண்ணையுடைய ஓனர் இருக்கார் இல்லையா, அவர் பார்த்தீங்கன்னா முழுவாதன நேரமும் ஏதாவது ஒரு பப்பில் உக்காந்திங்கன்னு இப்படி அநியாயமாக என் பண்ணையை அடித்து பிடுங்கினுச்சே இந்த விலங்குகள்லாம் என்ன என்ன மாதிரிலாம் கஷ்டப்படுத்துகிறாங்க தெரியுமா அப்படின்னு புலம்பிட்டு இருப்பாருங்க. அதை கேட்குற மற்றவங்கெல்லாம் வந்து அப்படி அவர் மேலே கொஞ்சம் பரிதாபப்பட்டாலும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு முதல்ல யாருமே வரலை. அதுலேயும் அதில் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, ஓஹோ சரியான சிக்கலில் மாட்டின்னுக்கிறானா, இதில் நமக்கு என்ன பிரயோஜனம் இருக்குது இப்படி தான் யோசிச்சாங்க. ஜோன்ஸுடைய இன்னொரு துரதிருஷ்டம் என்னன்னா, அவர் பண்ணைக்கு பக்கத்தில் 2 பண்ணை இருக்குதுங்க. ஆனால் அந்த 2 பண்ணையுடைய முதலாளி இருக்காங்க இல்லையா, ஒருத்தரோட ஒருத்தர் பேசிக்க மாட்டானுங்க. ஏங்க 2 பேருக்குமே நல்லது நடக்கிற விஷயம் அப்படின்னா கூட இவனுக்கு ஒன்று சேர மாட்டாங்க. அந்த அளவுக்கு 2 பேருக்கும் பஞ்சாயத்து. இதில் ஒரு பண்ணை பார்த்தீங்கன்னா ஃபாக்ஸ்வுட் அப்படின்னு, அது வந்து ரொம்ப பெரிய பண்ணைங்க, பழைய காலத்து பண்ணை. ஆனால் இப்போ சரியாக யாரும் கவனிக்கிறது கிடையாது. ஒரே காட்டு செடிகள், களைகள், தேவையில்லாத மரங்கள், இதெல்லாம் வந்து புதர் மாதிரி மண்டி கிடக்குது. அங்கே விவசாயத்தை யாரும் சரியாக கவனிக்கிறது கிடையாது. அந்த ஃபாக்ஸ்வுட்டு பண்ணையுடைய ஓனர் வந்து பில்கின்டன் அப்படின்றவர். அவர் பார்த்தீங்கன்னா என்ன சீசனோ அதுக்கேற்ற மாதிரி ஒன்று மீன் பிடிச்சிட்டு இருப்பார், இல்லை வேட்டையாடிட்டு இருப்பார், அவ்வளோதான். அவர் அந்த பண்ணையை பற்றி கண்டுக்கிறதே கிடையாது. இன்னொரு பண்ணை பார்த்தீங்கன்னா பின்ஸ்ஃபீல்டு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது சின்னது, பட் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. அதனுடைய ஓனர் வந்து மிஸ்டர் ஃப்ரெடரிக். இவர் பார்த்தீங்கன்னா எப்போ பார்த்தாலும் யார் மாதிரியாவது கேஸ் போட்டுக்கின்னு பஞ்சாயத்து பேசிக்கின்னு வம்பு இழுத்துக்கின்னு இதே தாங்க பண்ணிட்டு இருப்பார் அவர். ஆனால் 2 பேருக்கும் இவ்வளோ விரோதம் இருந்தாலும் அவங்க 2 பேரும் எந்த ஒரு காரணத்துக்காக ஒன்று சேர மாட்டாங்க அப்படின்னு இருந்தாலுமே ஒரு விஷயத்தில் அவங்க 2 பேருக்குள்ள ஒரு ஒத்துமை இருந்தது. என்னன்னா, அந்த மேனர் ஃபார்ம் அதில் நடந்த அந்த புரட்சி.
எங்கே இந்த மாதிரி புரட்சி நம்ம பண்ணையிலையும் வந்துருமோ, அதை எப்படியாவது தடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்காங்க. முதல்ல பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு பேரும் விலங்குகள்லாம் ஒரு பண்ணையை மேனேஜ் பண்ணுறதா, இதெல்லாம் நடக்கிற காரியமா, அது பாருங்க ரெண்டே வாரத்தில் இதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிரும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அண்டு இதை வந்து இன்னும் மேனர் ஃபார்ம் தான் சொல்கிறாங்க, அனிமல் ஃபார்ம்னு சொல்லலை. ஏன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் இந்த புரட்சி புண்ணாக்கு இதெல்லாம் வந்து கொஞ்ச நாளில் பிசு பிசுத்து போயிடும் அப்படின்றதுனால பழைய பேர்லேயே சொல்லிட்டு வந்தாங்க. அது மட்டும் இல்லை, இந்த விலங்குகள்லாம் வந்து ஒன்றோட ஒன்று சண்டை போட்டுனுக்குதுங்க, அவங்களால என்னத்தை பண்ண முடியும், எல்லாம் பசியில் ஒவ்வொன்றா செத்துனுக்குதுங்க, இப்படியெல்லாம் வந்து கப்சா விட்டுன்னு தெரிஞ்சிட்டு இருக்கானுங்க. ஆனால் காலம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது, அங்கே இருக்கிற விலங்குகள் எதுவும் செத்தா மாதிரி தெரியலை அப்படின்ன உடனே இந்த ஃப்ரெடரிக்கும் பில்கின்டனும் என்ன பண்ணிட்டானுங்க, அப்படியே கதையை கொஞ்சம் மாற்றி கப்சா விட ஆரம்பிச்சானுங்க. இந்த பாருங்க, அங்கே இருக்கிற விலங்குகள்லாம் என்ன மோசமாக நடந்துக்குதான் தெரியுமா? அந்த விலங்குகள்லாம் ஒவ்வொரு விலங்கும் தன் இனத்தை சார்ந்த மற்ற விலங்குகள், அதாவது கேனிபாலிசம்னு சொல்லுவாங்க. கேனிபாலிசம்னா என்னன்னா, இப்போ புலி பார்த்தீங்கன்னா மானு முயல் இப்படி வேட்டையாடி சாப்பிடும். ஒரு புலி இன்னொரு புலியை தின்னுமா? தின்னாதில்ல. ஆனால் ஒரு புலி இன்னொரு புலியை தின்னுச்சு அப்படின்னு சொன்னால், ஒரு உயிரினம் தன் இனத்தை சார்ந்த இன்னொரு உயிரை தின்னுச்சுன்னு சொன்னால் அது கேனிபாலிசம்னு சொல்லுவாங்க. ஸோ அங்கே இருக்கிற விலங்குகள்லாம் இந்த மாதிரி கேனிபாலிஸ்டாக இருக்குதுங்க. அது மட்டும் இல்லை, அந்த ஒன்றை ஒன்று என்னெல்லாம் டார்ச்சர் பண்ணின்னு இருக்குதுங்க தெரியுமா? இந்த குதிரை லாடம் இருக்குல்ல, அதை நல்லா நெருப்புல சுட்டு ஒவ்வொரு விலங்கும் மற்ற விலங்குகளுக்கு போட்டு குத்தி நிற்குதுங்களாம். எல்லாத்தையும் விட மோசம் என்னன்னா, அந்த விலங்குகளில் பெண்ணினம் இருக்கு இல்லையா, அந்த பெண் விலங்குகள் வந்து எல்லாருக்கும் பொது சொத்தாக்கி போட்டாங்களாம். தான் இந்த இயற்கையோட விதிகளை மீறி நடக்கணும் அப்படின்னு நினைச்சா இந்த மாதிரியெல்லாம் தான் நடக்கும் அப்படின்னு இந்த ஃப்ரெடரிக்கும் பில்கின்டனும் ஊரெல்லாம் சொல்லிட்டு தெரியுறானுங்க. ஆனால் இந்த கதைகளெல்லாம் முழுசா யாரும் நம்பலைங்க. அந்த அதர் ஹேண்ட் வேற மாதிரி ஒரு விஷயம் அப்படியே காட்டு தீ மாதிரி பரவி நிற்குது. என்னன்னா, என்னங்க அங்கே புரட்சி நடந்துடுச்சான், அந்த விலங்குகளை எல்லாம் அப்படியே சுரண்டி தின்கின்ற அந்த மனுஷ வர்க்கம் அவங்கள வந்து விலங்குகள்லாம் அடித்து துரத்திட்டாங்களாம். இப்போ அந்த பண்ணையை வந்து விலங்குகளே மேனேஜ் பண்ணிக்குதான், அந்த விலங்குகளையும் அவங்களே மேனேஜ் பண்ணிக்கிறாங்களாம். அவ்வளோ ஒரு அற்புதமான பண்ணையாக இருக்குதான், எல்லாருமே சமமாக நடத்துகிறாங்களா அப்படின்ற விஷயம் அப்படியே கொஞ்சம் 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 கொஞ்சமாக அக்கம் பக்கத்தில் இருக்க பண்ணைகள் எல்லாம் பரவ ஆரம்பிச்சிடுச்சுங்க. இது பரவினதுனால என்ன ஆகிப்போச்சுன்னு கேட்டிங்கன்னா, மற்ற பண்ணைகளில் இந்த காளைகள்லாம் அந்த ஏர் உழணும் வண்டி இழுக்கணும் அப்படின்னா திடீர்னு திரும்பி அந்த ஓட்டுற வண்டியை முட்டுதான். இந்த ஆடுகள்லாம் பார்த்தீங்கன்னா வேலியை ஓடிச்சிங்கன்னா அது பாட்டுக்கு இஷ்டத்துக்கு போகுதுங்களாம். பசுக்கள்லாம் வந்து பால் கறக்க வந்தானா அந்த பாத்திரத்தை எட்டி உதைக்குதான்.
அதாவது ஒன்று சேர்ந்து புரட்சி பண்ண முடியாட்டாலும் ஒவ்வொரு விலங்கும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த புரட்சி, அதுக்கப்புறம் அந்த அனிமலிசம் சித்தாந்தம், இதையெல்லாம் உள்ள வாங்கிக்கின்னு தங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மனுஷ பயல்களை டார்ச்சர் பண்ணணும், அவங்கள வந்து அடித்து துரத்தணும் அப்படின்னு ஏதேதோ முயற்சி பண்ணினுக்குதுங்க. எல்லாத்துக்கும் மேலே அந்த பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாண்ட் அப்படின்ற பாட்டு இருக்கு இல்லையா, இது வந்து கிட்டத்தட்ட எல்லா விலங்குகளும் கற்று வச்சுக்கிச்சான். அப்படியே காற்று தீ மாதிரி பரவுது அந்த பாட்டு. இந்த பாட்டை காதுல கேட்கும்போது மனுஷ பயல்வால அப்படியே தாங்க முடியல, உடம்பெல்லாம் எரியுது இவங்களுக்கு. இது ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு வெளில சொல்லிக்கினாலும் உள்ள அவங்களால அமைதியா இருக்க முடியல. இந்த மனுஷ பயல்களுக்கு புரியாத விஷயம் என்னன்னா, விலங்கு எப்படியா அந்த விலங்குகளை மேனேஜ் பண்ண முடியும்? அதெல்லாம் நடக்கிற காரியமா? பண்ணையை மேனேஜ் பண்றாங்களாம், விலங்குகளை அவங்களே மேனேஜ் பண்ணிக்கிறாங்களாம், இதெல்லாம் சுத்த பைத்தியக்காரத்தனம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எந்த விலங்காவது இந்த பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற பாட்டை பாடிச்சு அந்த இடத்துலயே கையில் கிடைக்கிற கட்டை இல்லை சவுக்கு அதை வச்சு விளாசு விளாசுன்னு விளாச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனாலும் எவ்வளவு அடி விழுந்தாலும் அந்த புரட்சி கீதத்தை யாராலும் தடுக்க முடியவில்லை. அப்படியே கருங்குருவிலாம் மரத்தில் உக்காந்துன்னு இந்த பாட்டை பாடி நிற்குது. புறாக்கள்லாம் வந்து மதில் சுவர்லையும் கதவுலையும் உட்காந்து பாட்டு பாடி நிற்குது. சர்ச்சு பெல் அடிக்கும்போது அது கூட இந்த பாட்டோட டியூன் மாதிரி இருக்குதா இந்த மனுஷ பையில காதுல உழுது. இந்த பாட்டை கேட்கும் போதெல்லாம் அப்படியே உள்ளுக்குள்ள நடுங்கி சாவரானுங்க. ஏன்னா இதே மாதிரி புரட்சி நம்ம பண்ணையிலையும் வந்துருச்சுன்னா நம்ம எதிர்காலம் என்ன ஆவறது அப்படின்ற பயம் அந்த மனுஷ பயல்களுக்கு. அக்டோபர் மாதம் வந்ததுங்க. அந்த சோளத்தெல்லாம் அனிமல் ஃபார்மில் இருக்க விலங்குகள் அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏராளமான புறாக்கள் அப்படியே வேகமாக பறந்து வந்து உட்காருதுங்க. அதுங்க சொல்லுது, இந்த பாரு மிஸ்டர் ஜோன்ஸ், அவன் மட்டும் இல்லை, அவன் கூட ஏராளமான பேர் வராங்க. அதுலேயும் அந்த ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டாங்க, பயங்கர பஞ்சாயத்துன்னு சொன்ன பாருங்க, ஃபாக்ஸ்வுட் பிஞ்ச்ஃபீல்டு பண்ணை ஓனர்கள், அவங்களும் சேர்ந்து அத்தினி பேருமா கதவை திறந்துன்னு உள்ளே வந்துட்டு இருக்கானுங்க. இதில் பார்த்தீங்கன்னா எல்லார் கையிலையும் ஒரு கட்டை இருக்குது. ஆனால் ஜோன்ஸ் மட்டும் ஒரு துப்பாக்கி எடுத்துட்டு வராரு. மறுபடியும் இந்த பண்ணையை டேக் ஓவர் பண்றதுக்காக அவங்க வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற அதிர்ச்சிகரமான செய்தியை கூறுகின்றன. எந்த ஒரு ஆபத்து வந்துடக்கூடாதுன்றதுக்காக ஸ்னோபால் அண்ட் நெப்போலியன் கடுமையா உழைத்தார்களோ, அது என்ன, ஜோன்ஸ் உள்ள வந்துடக்கூடாது, அதுக்காகத்தானே பாவம் அவங்க கஷ்டப்பட்டு அந்த மாட்டோட பாலை குடிச்சு அந்த ஆப்பிள் எல்லாம் தின்னு, அவங்களுக்கு அது பிடிக்காட்டாலும் ஜோன்ஸ் வந்துடக்கூடாதுன்றதுக்காக அவங்க இவ்வளோலாம் கஷ்டப்பட்டு இன்னைக்கு அதெல்லாம் பிரயோஜனம் இல்லாமல் போயிருமா? ஆனால் ஸ்னோபாலும் நெப்போலியனும் இதை வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அதில் ஸ்னோபால் பார்த்தீங்கன்னா அந்த பண்ணையில் அந்த ஜோன்ஸ் விட்டுட்டு போன ஒரு புஸ்தகம் இருந்தது. அது வந்து ஜூலியஸ் சீசர் அவருடைய அந்த யுத்தங்கள் பற்றின புக்கு. அதை படித்து படித்து ரொம்ப அழகாக ஒரு பிளான் பண்ணி வச்சிருந்ததுங்க.
இப்போ ஜோன்ஸ் வரார் அப்படின்னு சொன்ன உடனே ஸ்னோபால் டக்கு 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 டக்குன்னு ஆர்டர் கொடுக்குது. இப்போ வந்து முதல் தாக்குதல். அந்த மனுஷ பயலெல்லாம் உள்ளே வந்துட்டு இருக்கானுங்க. பார்த்தா அவங்க எதிர்பாராத மாதிரி அந்த புறாக்கள்லாம் கூட்டமாக போயிட்டு அப்படியே அவங்கள கொத்துது. இப்படி புறா வந்து கொத்தும் அப்படின்னு அவங்க யாரும் எதிர்பார்க்கவே இல்லை. ஏய் ஷூ ஷூ அப்படி இப்படின்னு தட்டி விட்டுனுக்குறாங்க. இந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த வாத்தெல்லாம் இருக்குல்ல, அது போய் கீழே அவங்க காலை போய் கடிக்குதுங்க. மேலே தலையிலையும் தோல்லையும் புறா கடிக்குது, கீழே வாத்து கடிக்குது. ஆனால் முதல்ல கொஞ்சம் தடுமாறினாலும் மனுஷ பயில சமாளிச்சிட்டானுங்க. அப்படி கட்டையை கட்டையை ஆட்டி இது பண்ண உடனே அந்த தாக்குதலை முறியடித்து விட்டு அவங்க இன்னும் கொஞ்சம் முன்னேறி வருகின்றார்கள். இப்போ ஸ்னோபால் என்ன பண்ணுது, அது இரண்டாவது தாக்குதலை ஆரம்பிக்கின்றது. பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள், அந்த பெஞ்சமின் கழுதை, அதுக்கப்புறம் அந்த ஸ்னோபால் அதுவே வந்து தலைமை ஏற்று அப்படியே போய் முட்டுறாங்க அந்த மனுஷ பயிலவளை. இந்த கழுதை கேட்கணுமா, அது வந்து காலால் எல்லாரும் எட்டி உடைக்குது. பாருங்க, அந்த படத்தில் முன்காலில் உதைக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா நம்ம என்னதான் ப்ராம்ப்ட் கொடுத்தாலும் அந்த ஏஐ இப்படி தான் கிரியேட் பண்ணியிருக்குது. சார் கழுதை பின்னங்காலில் தானே உதைக்கும், இது என்ன முன்னங்காலில் அப்படின்லாம் கேட்காதீங்க. ஏஐ அப்படின்னா அவ்வளோதான். ஆனால் பாருங்கள், இந்த மனுஷ பயில காலில் வந்து நல்ல ஷூஸ் எல்லாம் வேறு போட்டிருக்காங்க, கையில் நிறைய கட்டையெல்லாம் வேறு வச்சுருக்காங்க. அதனால் அவங்க அந்த கட்டையெல்லாம் எடுத்து அடிக்க ஆரம்பித்த உடனே பாவம் இந்த விலங்குகளால் அந்த தாக்குதலை சரியாக செய்ய முடியல. இப்போ ஸ்னோபால் என்ன பண்ணுது, எல்லாருக்கும் ஒரு சிக்னல் கொடுக்குது, எல்லாரும் அப்படியே தப்பிச்சு ஓடிப்போங்க அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த விலங்குகள்லாம் வந்து தப்பிச்சு அந்த பண்ணைக்கு உள்ளே ஓடுது. பார்த்த உடனே மனுஷ பயலுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. ஆஹா ஓஹோ அப்படின்னு கோஷம் போடுறாங்க. என்ன விலங்குகள், எவ்வளோ நேரம் தாக்கு பிடிக்க முடியும், அதெல்லாம் மனுஷங்க முன்னாடி இதெல்லாம் நிற்க முடியுமா அப்படின்னு சந்தோஷமா அந்த பண்ணையோட உள்பகுதியை நோக்கி ஓடுறாங்க. இதைத்தான் அந்த ஸ்னோபால் எதிர்பார்த்து கொண்டிருந்தது. என்ன இருந்தாலும் அறிவாளியில் பக்காவாக பிளான் பண்ணி வச்சுக்குது. இந்த மனுஷனெல்லாம் ஜெயிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மிதப்புல உள்ள ஓடும்போது அவங்க பின்பக்கத்திலிருந்து அந்த மாடுகள், அதுக்கப்புறம் குதிரைகள், இந்த மீதி இருக்கின்ற பன்றிகள், இதெல்லாம் ஒட்டு மொத்தமாக சுற்றி வந்து தாக்குதுங்க. அப்படியே முட்டுதுங்க, தூக்கி வீசுதுங்க. அதுலேயும் அந்த பாக்ஸர் குதிரை இருக்கு இல்லையா, அதனுடைய அந்த ரெண்டு காலையும் தூக்கி அப்படியே மனுஷங்க மேலே போடுதுங்க. ஏற்கனவே வந்து அதனுடைய அந்த காலில் லாடம் கட்டி வச்சிருப்பாங்க இல்லையா, அந்த இரும்பு லாடத்தோடு அப்படியே மனுஷங்க மேலே போடும்போது மொதல் அடி அந்த ஃபாக்ஸ்வுட்லேருந்து ஒருத்தன் வந்துக்கிறா, மண்டகாலி அவனுக்கு. இதில் அந்த ஜோன்ஸ் என்ன பண்ணுறாரு, துப்பாக்கி கையில் வச்சிருக்காரு இல்லையா, அவர் மட்டும்தான் அதை எடுத்து அந்த ஸ்னோபால் வரும்போது சுடுறாரு. நல்ல காலமாக, ஏன்னா தெய்வாதீனமாகன்னு சொல்லக்கூடாது, நல்ல காலமாக அந்த ஸ்னோபால் மேலே உரசிட்டு போகுது. லைட்டாக உரசிட்டு போன குண்டு அண்ணாண்ட பக்கம் இருக்க ஒரு ஆட்டு மேலே பாஞ்சி, ஐயோ பாவம், அந்த இடத்துலயே அந்த ஆடு செத்து விழுந்து விடுகின்றது. ஆனால் பாருங்க, இந்த ஸ்னோபால் அதை பற்றி கவலையே படலை. அப்படியே மறுபடியும் பின்னாடி போய் ஓடி வந்து முழு வெயிட்டோட அந்த ஜோன்ஸ் மேலே முட்டி கீழே தள்ளுதுங்க.
ஜோன்ஸ் வந்து அப்படியே சாணியில் போய் உழறாரு. அவருடைய துப்பாக்கி எங்கேயோ பறந்து போய் விழுது. இப்போ எல்லா விலங்குகளும், ஏன்னா தலைவராக இருக்கவர் ஜோன்ஸ் தானே, அவரே கீழே விழுந்துட்டார், அதுவும் துப்பாக்கி எங்கேயோ போயிடுச்சு அப்படின்ன உடனே எல்லா விலங்குகளும் அப்படியே போட்டு சரமாரியா முட்டி தூக்கி தும்சம் பண்ணின்னுக்கிறாங்க மனுஷங்களெல்லாம். இதை பார்த்த உடனே மனுஷ பயலெல்லாம் கதிகலங்கி போயிட்டாங்க. அந்த கொண்டு வந்த கட்டக்கட்டையெல்லாம் தூக்கி போட்டுட்டு பயத்தில் தலை தெறிக்க ஓடுறானுங்க. ஆனால் இந்த விலங்குகள் ஓடுறதா இல்லை, ஓடுற மனுஷங்களை இன்னும் துரத்திட்டு போயிட்டு முட்டுது, குத்துது, கடிக்குது, என்னென்னவோ பண்ணுதுங்க. தப்பிச்சோம் பழைச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தனை மனுஷ பயிலும் ஓடி போயிடுறானுங்க. இப்போ வந்த கும்பல் எல்லாருமே போயிட்டாங்க. ஆனால் ஒரே ஒத்த மட்டும் போல. காரணம் என்னன்னா, அவன் மேல் லோகத்துக்கு போயிட்டான். அந்த பாக்ஸர் குதிரை, அது அவன் ஆக்சுவலாக ஒரு சின்ன பையனாக இருக்கான். அவன் பக்கத்தில் போய் நிற்குது. அவன் செத்து போயிட்டான் அப்படின்ன உடனே அது சொல்லுது, இல்லை இந்த மாதிரி ஆகும்னு நான் நினைக்கல, என் காலில் வேற அந்த இரும்பு குழம்பு இருக்குதா, அதனால அதை எடுத்து காலை வச்ச உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சு, இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கல, ஆனால் இந்த மாதிரி ஆயிடுச்சே அப்படின்ன உடனே ஸ்னோபால் சொல்லுது, no sentiments comrade, no no no, இதுக்கெல்லாம் இங்கே இடமே கிடையாது, இந்த பார் அப்படின்னு காமிக்குது. அது உடம்புலேருந்து அந்த குண்டு உரசிட்டு போச்சு இல்லை, அதில் அப்படியே ரத்தம் வழிஞ்சு நிற்குது. யுத்தம்னா அது யுத்தம் தான். மனுஷ பையில யார் நல்லவன் தெரியுமா? செத்து போன மனுஷன் தான் நல்லவன். அதனால இதுக்கெல்லாம் நீ கொஞ்சம் கூட கவலைப்படாத அப்படின்னது ஸ்னோபால். இல்லை, நான் வந்து எந்த உயிரையும் எடுக்கணும்னு நினைச்சதில்லை, ஈவன் அது மனுஷ பயிலோட உயிராக இருந்தால் கூட நான் அந்த மாதிரிலாம் வந்து நினைச்சதே கிடையாது அப்படின்னு பாக்ஸர் வந்து அப்படியே அழுவுதுங்க. அப்பதான் எல்லாம் கேட்குறாங்க, அந்த விலங்குகள்லாம் எல்லாம் ஒன்று கூடி இருக்கும்போது இந்த மோலி அப்படின்ற அந்த பெண் குதிரை இருக்கு இல்லையா, அதை காணமே அப்படின்னு. ஐயோ இந்த மனுஷ பயில அதை கூட்டு போயிட்டாங்களா, மோலி எங்க மோலி எங்க அப்படின்ன உடனே கடைசியில் பார்த்தா அது யாரும் தூக்கிட்டெல்லாம் போல, அது என்ன பண்ணிது சண்டை நடக்குது அப்படின்னு சொன்னோடனே வெக்கப்பருப்பு நாடி போயிட்டு பயந்து ஒழிஞ்சிருந்ததுங்க. மனுஷ பயிலெல்லாம் போயிட்டானோடனே வெக்கலை தின்னுந்தது போல இருக்குது. இப்போ கூப்பிட்ட உடனே அது பாட்டுக்கு ஆடி அசைஞ்சு வந்து நிற்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லா விலங்குகளும் அப்படியே சந்தோஷத்தில் ஒன்றா கூடி நிற்கிறாங்க. ஒவ்வொருத்தரும் நான் இப்படி முட்டினேன், நான் அவனை கடித்தேன், நான் இவனை தள்ளினேன், அவன் வந்து என்னை இப்படி குத்த வந்தான், நான் இப்படி தப்பிச்சேன் அப்படின்னு அவங்க அவங்களுடைய அந்த வீரதீர பிரதாபங்களை எல்லாம் மற்றவங்க கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி திருவிழா கொண்டாட வேண்டும் அப்படின்னு அப்படி ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே முடிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அவங்களுடைய கொடி இருக்கு இல்லையா, அதை ஏற்றிட்டு பீஸ்ட்ஸ் ஆஃப் இங்கிலாந்து அப்படின்ற பாட்டை திருப்பி திருப்பி ஒரு 4-5 தடவை பாடுறாங்க. அந்த ஒரு ஆடு அந்த துப்பாக்கியில் சுட்டு கொல்லப்பட்டது இல்லையா, அதுக்கு வந்து ஒரு வீர வணக்கத்துடன் இறுதி மரியாதைகள்லாம் நடக்கின்றன. அதுக்கு வந்து ஒரு பள்ளம் தோண்டி அதை புதைச்சி அந்த இடத்துல வந்து ஸ்னோபால் நின்றுட்டு ஒரு வீர உரை, அதாவது விலங்குகள் நாம் வந்து இந்த புரட்சிக்காக, சித்தாந்தத்துக்காக, விலங்குகளின் நன்மைக்காக, இந்த விலங்கு பண்ணைக்காக உயிரை கொடுக்கவும் தயாராக இருக்க வேண்டும் அப்படின்னு அப்படியே ஒரு எழுச்சி உரையாற்றுகின்றது. அதுக்கப்புறம் அந்த விலங்குகள்லாம் என்ன பண்ணுறாங்க, நாம் வந்து இதில் அந்த வீரமாக போரிட்டவர்களுக்கு ஏதாவது ஒரு ரெக்கக்னிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அனிமல் ஹீரோ ஃபர்ஸ்ட் கிளாஸ் அப்படின்ற ஒரு மெடலை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. முதல் தடவையாக ஸ்னோபால் அண்ட் பாக்ஸர் அவங்களுக்கு வந்து அந்த விருது வழங்கப்படுகின்றது. அதுக்கப்புறம் அந்த செத்து போன ஆடு இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து அனிமல் ஹீரோ செகண்ட் கிளாஸ் அப்படின்றத மறைவுக்கு பின்பு ஒரு மரியாதையாக கொடுக்கின்றனர். இப்போ இந்த மனுஷங்களோட யுத்தம் நடந்தது இல்லையா, இதுக்கு வந்து என்ன பேர் கொடுக்கலாம் அப்படின்னு பெரிய டிஸ்கஷன் நடந்தது. கடைசியா மாட்டுக்கொட்டாய் யுத்தம் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. ஏன்னா அங்கேருந்து தான் இந்த யுத்தம் ஆரம்பிச்சது அப்படின்னு. அதுக்கப்புறம் அந்த ஜோன்ஸோடைய கன் அது அங்கே ஓரத்தில் சேத்துல உழுந்து கிடந்ததுங்க. அது மட்டும் இல்லை, அந்த துப்பாக்கிக்கான குண்டுகளெல்லாம் அவர் வீட்லேயே விட்டு போயிட்டார். அப்புறம் என்ன முடிவு பண்ணுறாங்கன்னா, அந்த கொடி ஏற்றுறாங்க இல்லையா, அந்த இடத்துல இந்த துப்பாக்கியை நட்டு வச்சு வருஷத்துக்கு 2 தடவை அந்த குண்டெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த துப்பாக்கியை சுட வேண்டும். ஸோ இனிமேல் வருஷத்துக்கு 2 தடவை ஒரு பெரிய விழா. ஒன்று வந்து புரட்சி நடந்த தினம், இன்னொன்று அக்டோபர் 12 மாட்டுக்கொட்டாய் யுத்தம். மீண்டும் அடுத்த சந்திப்போம். வணக்கம்.